ரிசல்மேனியாவுக்கு அடுத்து ரா ஆரம்பித்தோடனே ட்ரிபிள் ஹெச் வர ட்ரிபிள் ஹெச் தான் வந்து ரெசில்மேனியா ஃபார்ட்டியில் அட்டண்டன்ஸ் கொடுத்த ரசிகர்களுக்கு எல்லாருக்குமே நன்றி. இந்த ஒரு அளவுக்கு எதிர்பார்ப்பை நான் பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லி ரெசில்மேனியா ஃபார்ட்டிக்கு thank you சொல்கிற மாதிரி பேசிட்டு அதுக்கப்புறம் வந்து அமெரிக்கன் நைட்மேர் கோடி ரோட்ஸை இன்ட்ரடியூஸ் பண்ணுறாரு. அமெரிக்கன் நைட்மேர்ஸ் கோடி ரோட்ஸ் சாம்பியன்ஷிப்போட வராரு. அவரை வரவேற்றுட்டு அதுக்கப்புறம் அவர் என்ட்ரன்ஸ்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் அவர் ரிங்குக்குள்ளே வந்தோடனே கோடி ரோட்ஸுக்கு வந்து கை கொடுத்து அவரை தூக்கி விட்டு அதுக்கப்புறம் இவர் தான் சாம்பியன், இவர் தான் இனிமேல்ட்டு அப்படின்னு எல்லாத்தையும் கை காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ரெண்டு பேரும் ஹக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் அங்கேருந்து ட்ரிபிள் ஹெச் வந்து வெளில போகிறாரு. கோடி ரோட்ஸை விட்டு கோடி ரோட்ஸ் இனிமேல்ட்டு நீ தான் பேசணும் அப்படின்னு சொல்லி கோடி ரோட்ஸை விட்டுட்டு வெளில போறாரு. கோடி ரோட்ஸ் அங்கே வந்த உடனே என்ன பண்ணுறாருன்னு கேட்டிங்கன்னா சமந்தாவை கூப்பிட்டு நீ இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணு, world heavyweight undisputed universal champion நான் தான் அப்படின்ற மாதிரி இன்ட்ரடியூஸ் பண்ண அப்படின்னு சொல்றாரு. அவங்களும் இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. rock வந்தது எதிர்பாராத சம்பவமாக இருந்துச்சு. rock வந்து சாம்பியன்ஷிப்பை தூக்கிக்கிட்டு வராரு. ரெசில்மேனியில் எப்படி ஒரு சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு வந்தாரோ அதே போல் இந்த வாட்டியும் ஒரு சாம்பியன்ஷிப்பை தூக்கிட்டு வராரு. தூக்கிட்டு வந்து அவர் என்ட்ரன்ஸ் கொடுக்குறாரு. என்ட்ரன்ஸ் கொடுத்துட்டு கோடி ரோட்ஸை பார்த்து பேச ஆரம்பிக்கிறாரு. ஏய் என்னடா எல்லாரும் கத்திக்கிட்டு இருக்கீங்க, எனக்கு ஆதரவாக கத்துங்கடா அப்படின்னு சொல்லி ரசிகர்களை பார்த்து rock வந்து கத்துறாரு. கோடி ரோட்ஸ் ஜெயிச்சது மூலயமாக அவரோட தந்தை கனவை நிறைவேற்றதாக நான் நினைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அவங்க அம்மாவோட ஆசை நிறைவேறிடுச்சு. நீ வச்சிருக்க சாம்பியன்ஷிப்பை குப்பையில் போடணும் அப்படின்னு சொல்லி rock வந்து கோடி ரோட்ஸ் சொல்றாரு. உனக்கு அதுக்கு பதிலாக வேற ஒரு சாம்பியன்ஷிப்பு தான் தரணும், அதுதான் வந்து இந்த பீப்புள் சாம்பியன், இதை நீ வச்சிருக்க போறியா இல்லையான்னு கேட்குறாரு. கோடி ரோட்ஸ் சொல்றாரு, அது நீங்கள் கொடுத்தீங்கன்னா நான் வச்சுக்கணும்னா கண்டிப்பாக நான் வச்சுக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. rock வச்சிருந்த சாம்பியன்ஷிப்பை வந்து கோடி ரோட்ஸ் கிட்ட கொடுத்துட்டாரு. அது மட்டும் இல்லாமல் கோடி ரோட்ஸ் வச்சிருந்த அன்டிஸ்டிபியூட்டட் யூனிவர்சல் சாம்பியன்ஷிப்பை rock வாங்கிக்கிட்டார். ரெண்டு பேரும் சாம்பியன்ஷிப்பை மாற்றிக்கிட்டாங்க. கோடி அவன் திரும்பி வரும்போது உனக்காக காத்து கேட்டிருப்பான், அதனால நீ அதை மனசுல வச்சிக்கோ. கோடி rock ஒரு என்னோட முதலாளி ஃபைனல் பாஸாக இருந்தாலும் அது மட்டும் இல்லாமல் rock ஒரு பீப்புள் சாம்பியன் என்னதான் இருந்தாலும் ஆனால் இது இனிமேல்ட்டு என்னுடைய சாம்பியன் அப்படின்ற மாதிரி கோடி ரோட்ஸ் சொல்கிறாரு. இனிமே நீ எங்களை காண்டாக்க வேண்டாம்னு சொல்லி rock வந்து கோடி ரோட்ஸ் கையில் ஒரு பொருளை வைக்கிறாரு. அது என்ன பொருளுன்றது டபிள்யூ டபிள்யூ மறைச்சிடுறாங்க. அது வந்து இன்னைக்கு மெயின் இவெண்ட்டில் கூட தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு என்எக்ஸ்லேருந்து வந்து என்எக்ஸ்டி சாம்பியனான இல்ஜிவா டிராகன் வர்சஸ் ஷின்சுகே நகமுரா இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து ஷின்சுகே நகமுராவை தோக்கடிச்சு இல்ஜிவா டிராகன் வின் பண்ணிடுவார். இல்ஜிவா டிராகன் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துகிற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் ஜட்ஜ்மெண்ட்டே ஒட்டு மொத்தமாக அப்பீரியன்ஸ் கொடுக்குற மாதிரி காமிப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா கார் பார்க்கிங்கில் ட்ரீம் மெக்கர் காமிப்பாங்க. ட்ரீம் மேக்கர் காமிச்சு number one contender fatal four way match இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் வந்து அதுக்கப்புறம் ஒட்டுமொத்த ஜட்ஜ்மெண்ட் டேவும் ரிங்குள்ள வந்துடுவாங்க. ஜட்ஜ்மெண்ட் டே வந்து அப்படியே சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிப்பாங்க. இதில் வந்து ஆர்ட்ருத் வந்து இடையில வந்து தான் வின் பண்ண டேக் டீம் சாம்பியன்ஷிப்பை தூக்கி காமிப்பாரு. அதுக்கப்புறம் வந்து மிஸ் அண்ட் ஆர்ட்ருத் வந்து ரிங்கில் நின்று செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு மேட்ச் நடக்க ஆரம்பிக்கும்.
அதுக்கப்புறம் உடனே வந்து ஒரு six man tag team match தான் மாற்றுவாங்க. இதில் வந்து மிஸ் அண்ட் ஆர்ட்ரூத் மட்டும் தனியாக இருப்பாங்க. மற்ற மூணு பேர் ஜட்ஜ்மெண்ட் டேவில் மூணு பேர் இருப்பாங்க. டைமண்ட் பெஸ்ட் தவிர மற்ற எல்லாருமே சேர்ந்துப்பாங்க. இதுக்கப்புறம் இவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஜான்சினா வருவார். ஜான்சினா வந்து மிஸ் ஆர்ட்ரூத் ஜான்சினா மூணு பேரும் ஒரே மூவ்ஸை போட்டு இந்த மேட்ச்சில் வந்து வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. இந்த மேட்ச்சில் வின் பண்ணி செலிப்ரேஷன் வேற லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் வந்து ரீகா ரிப்ளே டாமினிக் மிஸ்ட்ரியை பேசிட்டு போயிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் இந்த ரீகா ரிப்ளே வந்து தனியாக போனோடனே லிவ் மோர்கன் வந்து அடி அடின்னு அடிப்பாங்க. அவங்க தான் வந்து நெக்ஸ்ட் சேலஞ்சர் பண்ணுறது தெரிய வந்திருக்கு. ரீகா ரிப்ளே பேக் ஸ்டேஜில் விட்டு அடிச்சு அடியில் வந்து கையில் இன்ஜுரி ஆன மாதிரி லைட்டாக காமிப்பாங்க. எல்லாருமே ரெஃப்ரியெல்லாம் வந்து தடுப்பாங்க. அந்த அளவுக்கு லிவ் மோர்கன் வந்து வெறி கொண்டு வந்து அடிச்சிருக்கிறாங்க. இவங்க தான் அடுத்த சேலஞ்சர். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா என்எக்ஸ்டி உமன் சாம்பியன்ஷிப் வச்சிருந்தவங்க வந்தாங்க. அவங்க வந்து மேட்சை டிஃபெண்ட் பண்ணுவாங்க. இந்த மேட்ச்சில் வந்து என்எக்ஸ்டி உமன் சாம்பியனை அவங்க வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. இது ஒரு ஆவரேஜ் மேட்சாக தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் செமி ஜெயினும் ஜேயுசோவும் செலிப்ரேஷன் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் செமி ஜெயின் ரிங்குள்ள வருவார். ரிங்குள்ள வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கு thank you சொல்லிக்கிட்டு இருப்பார். கெவின் ஓவன்ஸ் சொல்லுவார். அதுக்கப்புறம் இன்னொருத்தவங்களுக்கு நான் முக்கியமாக thank you சொல்லணும்னு சொல்ல ஆரம்பிக்கிறதுல இம்பீரியம் குறுக்க வருவாங்க. இம்பீரியம் குறுக்க வந்தோடனே அந்த இடத்துல செமி ஜெயினை போட்டு அட்டாக் பண்ண பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் சாட் கேபிள் வருவார். Chad Gable and Sami Zayn versus Imperium match நடக்கும். இந்த மேட்ச்சில் Chad Gable and Sami Zayn win பண்ணிட்டு போயிடுவாங்க.
அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் வந்து Raw manager, N X T manager, SmackDown manager மூணு பேர் சேர்ந்து அடுத்து நடக்க போகிற டிராஃப்ட்டுக்கு பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்போ வந்து ஒரு உமன்ஸ் ரெஸ்லர் வந்து நான் எங்கே போகிறேன் அப்படின்ற மாதிரி கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஜேடுக்கும் அந்த உமன்ஸ் ரெஸ்லருக்கும் மேட்ச் நடக்கும். இந்த மேட்ச்சில் வந்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஜேடு இந்த மேட்ச்சில் வின் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா பேக் ஸ்டேஜில் செமி ஜெயின் வந்து சாட் கேபிள் பேசிப்பாங்க. சாட் கேபிளுக்கு நான் உனக்கு அடுத்து மேட்ச் தரேன் அப்படின்ற மாதிரி செமி ஜெயின் சொல்லுவார். செமி ஜெயினுக்கும் சாட் கேபிளுக்கும் அடுத்த ஒரு intercontinental championship match confirm ஆகிடும் அந்த இடத்துல. அடுத்து என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா மெயின் ஈவெண்ட்டுக்கு வந்துட்டோம். மெயின் ஈவெண்ட் ராவோட மெயின் ஈவெண்ட்டில் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு ட்ரூ மெக்கன்ட்ரை வரும். ட்ரூ மெக்கன்ட்ரை வந்து எதை பற்றி பேசுவார்னு கேட்டிங்கன்னா லாஸ்ட் நைட்டில் கேஷ் இன் பண்ணதை பற்றி, சிஎம் பங்கை பற்றி பேசுவார். எல்லாருக்குமே வார்னிங் கொடுப்பார். நான் இந்த மேட்சை ஜெயிச்சு நம்பர் ஒன் கண்டென்டர் ஆக போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லுவார். அது மாதிரி நம்பர் ஒன் கண்டென்டர் ஆகிறதுக்கு அடுத்த ஆள் வருவார். அதே ஜேஎஸ் வருவார். அதுக்கப்புறம் வந்து பிரசன்ட் பீட், அதுக்கப்புறம் ரிக்கோஷிட் வருவாங்க. அதுக்கப்புறம் மேட்ச் ஸ்டார்ட் ஆகிடும். இந்த மேட்ச்சில் வந்து ஜேஎஸ் ஒரு டிசர்வ் தான் சொல்லலாம். ஏன்னா மூணாவது நாளாக தொடர்ச்சியாக மேட்ச் விளையாண்டுக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேட்ச்சில் வந்து பிரசன்ட் ரைடு வந்து ஜேஎஸ்ஓ வந்து டேபிளை வச்சு உடச்சி எடுத்துருவார். அதுக்கப்புறம் ஒரு கட்டத்தில் வந்து ட்ரூ மெக்கின்டயரும் பிரசன்ட் ரைடும் ஃபேஸ் டு ஃபேஸ் செஞ்சுப்பாங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி சாப் பண்ணிப்பாங்க. பயங்கரமாக இருந்துச்சு இந்த மூமெண்ட்லாம். இந்த மூமெண்ட் வேறு லெவல். ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் சளைச்சதில்லை. ஃபியூச்சரில் இவங்க ரெண்டு பேருக்கும் மேட்ச் வந்துச்சுன்னா வேறு லெவல் இருக்குன்ற மாதிரி இப்போ இந்த ஒரு சின்ன கிளிப் மூலயமா டபிள்யூ டபிள்யூ நம்மளுக்கு உணர்த்திட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் பிராட்சன் ரீட் அடித்து கமெண்ட்ரி டேபிளில் வெளில தள்ளி இருப்பாங்க. அதுலேருந்து வந்து என்ன பண்ணுவார் கேட்டிங்கன்னா ரிக்கோஷிட் அப்படியே டாப் ரோப்லேருந்து, அதாவது கமெண்ட்ரி டேபிளில் படுத்திருக்கும் போது உள்ள ரிங்கிலேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணி ரிங் டாப் ரோப்லேருந்து ஜம்ப் பண்ணி தன்னோட த்ரீ சிக்ஸ்டி மூவை போடுவார். மூவை போட்டு கமெண்ட்ரி டேபிளை உடச்சிக்கிட்டு உளுந்துருவார். பிராட்சன் பீடு உள்ள அந்த இடத்துல ரிக்கோஷிட்டுக்கும் பயங்கரமான அடி விழும். ரெண்டு பேருமே வழியால் துடிச்சிக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் உள்ள போன ட்ரூ மெக்கன்ட்ரை ஜே யூஸும் இருப்பாங்க. ஒரு கட்டத்தில் ட்ரூ மெக்கன்ட்ரை வந்து தன்னோட டிடிடி போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கெல்முறை கிக் போகலான்னு போவார். அங்கே ஒன் டூன்னு சொன்னோன்னே சிஎம் காலை பிடிச்சி வாரி விட்டுருவார். வாரி விட்டுன்னு சிஎம் அங்கே பார்த்துக்கிட்டு இருப்பார். உடனே இதை பயன்படுத்திக்கிட்ட யூஸர் சூப்பர் கிக் விட்டு அதுக்கப்புறம் ஸ்பியர் போட்டு அதுக்கப்புறம் தன்னோட ஃப்ராக் ஃப்ளாஷை போட்டு இந்த மேட்சை வந்து முடித்து வின் பண்ணி new number one contender Damian பிரிஸ்டுக்கு அடுத்த ஆப்போனண்ட்டாக ஜே யூசோ மாறிட்டார். இங்கே சிஎம் பங்குக்கும் ட்ரூ மெக்கின்டயருக்கும் மீண்டும் ஒரு மிகப்பெரிய கான்ட்ரவர்சி இப்போ போக ஆரம்பிச்சிருச்சு. ரெண்டாவது முறையாக ட்ரூ மெக்கின்டயர் வந்து சிஎம் பங்கால தோத்துருக்காரு. இனிமேல் ஃபியூச்சரில் ட்ரூ மெக்கின்டயர் சிஎம் பங்க்குன்னு ஒரு ஃபியூடு இருக்குன்ற மாதிரி இப்போ டபிள்யூடபிள்யூ காமிச்சிட்டாங்க. அடுத்த பேப்பரில் கூட உங்களுக்குள்ள மேட்ச் நடக்கலாம். இதை பற்றி உங்களே கருத்து என்ன கீழே உள்ள கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்க. இன்னைக்கு ராவோட மெயின் ஈவெண்ட் வேற லெவலாக இருந்துச்சு. Thanks for வாட்சிங்.